நம்ம சூப்பர் singer Junior சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இப்போ இதுல இரண்டாவது வாரமா நம்ம தமிழ் சினிமா மட்டும் இல்லாம ஒட்டுமொத்த இந்திய சினிமாவுக்கும் இசை கடவுளா இருக்க எஸ்பிபி அவர்களை கொண்டாடுற வகையில செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட் நடக்குது. இந்த காம்படிட்டிவ் ரவுண்டுக்காக மாபெரும் ட்ரம்ஸ் இசை கலைஞரான ட்ரம் சிவமணி அவர்கள் சிறப்பு விருந்தினராக வந்து கலந்துக்கிறாரு. இதுல நம்ம சூப்பர் சிங்கர் Junior 10 குழந்தைகள் எல்லாருமே எஸ்பிபி அவர்களுடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து செம்ம சூப்பரா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டுருக்காங்க. அப்படி இந்த ரவுண்ட்ல வெற்றி பெற குழந்தைகளுக்காக ஸ்பெஷலா எஸ்பிபி டிராஃபியும் வழங்கப்படுது. அந்த வகையில நம்ம சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இவர் மட்டும் இல்லாம இவருடைய ஒட்டுமொத்த ஏழ்மையான கிராமத்துக்கு ஒரே அடையாளமாகவும் நம்பிக்கையாகவும் இதுல வந்து கலந்துகிட்டு தன்னுடைய அசாத்தியமான பாடல் திறமையினால தன்னுடைய ஊருக்கு நிறைய நல்லவைகள் நடக்கிற மாதிரி பண்ணிருக்க ஏழை திறமையான சிறுவன் தான் vishnu. அவர் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட்ல இசை ஞானி இளையராஜா மற்றும் எஸ்பிபி காம்போல வந்த ஒரு மெகாஹிட்டான பாடலை எடுத்து இது வரைக்கும் இல்லாத ஒரு புது vishnu வா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே தெறிக்க விட்டிருந்தாரு.
சொர்க்கம் மதுவிலே, லோகம் அழகிலே, மது தரும் சுகம் சுகம்.
இந்த அசாத்தியமான பெர்ஃபார்மன்ஸை ரொம்பவே ஆச்சரியத்தோட பார்த்த அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவர் பெர்ஃபார்மன்ஸ் முடிஞ்சவொடனே எழுந்து நின்று கைத்தட்டி பாராட்டி அவருக்கு கோல்டன் ஷவரும் கொடுத்திருந்தாங்க. நம்ம சூப்பர் சிங்கர் Junior சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல இசை முறைப்படி கத்துக்கலனாலும் பாடல்களை கேட்கறது மூலமாவே தன்னுடைய திறமையை வளர்த்துக்கிட்டு ஒரு ஒட்டுமொத்த கிராமத்தினுடைய நம்பிக்கையா வந்து இப்ப கலக்கிட்டு இருக்கவர் தான் ஏழை திறமையான சிறுவனான vishnu. அவர் இப்ப இரண்டாவது வாரமா நடக்கிற செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட்ல கமலஹாசனுடைய சட்டம் என் கையில் படத்துல இசை ஞானி இளையராஜாவோட இசையில எஸ்பிபி அவர்கள் பாடிய சொர்க்கம் மதுவிலே என்ற மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை முதல் முறையா ஆடி பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் தெறிக்க விட்டிருக்காரு. இதை பார்த்தா அங்கிருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினரான ட்ரம் சிவமணி எல்லாருமே ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா சித்ராமா மற்றும் டி இமான் அவர்கள் சொல்லும் போது, நாங்க இது வரைக்கும் இப்படி ஒரு vishnu வை பார்த்ததே இல்லை, ரொம்பவே புதிய vishnu வை வந்து சாம சூப்பரா பாடி கலக்கிருக்க, அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே சூப்பரா பாடி இருந்தேன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான ட்ரம் சிவமணி அவர்கள் சொல்லும் போது, நீ இந்த பாடலை பாடும்போது அந்த வைப் எல்லாருக்குமே வந்துச்சு, இங்க இருந்த போட்டியாளர்கள் எல்லாருமே அதற்கேற்ற மாதிரி சாம சூப்பரா ஆடி அசத்திருந்தாங்க, இது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸுடைய வெற்றின்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு. இப்படி ஒரு ஒட்டுமொத்த கிராமத்தினுடைய நம்பிக்கை வந்து சூப்பர் சிங்கர்ல செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட்ல செம்மையா கலக்கிருக்க நம்ம vishnu அவர்கள் மேன்மேலும் நிறைய வெற்றி பெற எங்களுடைய Tamil Fun Express சார்பில் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம நம்ம சூப்பர் சிங்கர் Junior சீசன் 10 பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்ப ஏழ்மையான நிலையில இருந்தாலும் பாடலை முறைப்படி கத்துக்கிறதுனால ஒவ்வொரு வாரமும் கஷ்டமான பாடலை எடுத்து அதை அற்புதமா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க vishnu பத்தியும், அவர் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் எஸ்பிபி ரவுண்ட்ல எஸ்பிபி மற்றும் இளையராஜா காம்போல வந்து ஒரு பாடலை எடுத்து சாம சூப்பரா பாடி அசத்தி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே ஆட வச்சிருக்கிறத பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம சூப்பர் சிங்கர் ஜூனியர்ஸ்ல ஒவ்வொரு வாரமும் அற்புதமா பாடி அசத்துற திறமையான குழந்தைகள்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சவங்க யாருன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.